Hi friends, radiation மொபைலில் அதிகபட்ச Radiation வெளியிடுற மொபைலை ஒரு பதினாறு மொபைலோட லிஸ்ட்டை இப்போ German Federal for Radiation Protection அப்படின்ற கம்பெனி ஸ்டாட்டிஸ்டா அப்படின்ற கம்பெனியோட இணைஞ்சு வெளியிட்டிருக்காங்க. இது புதுசு இல்லைங்க, இதுக்கு முன்னாடியே ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருந்தாங்க ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இப்போ டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான லிஸ்ட்டை இப்போ வெளியிடுறாங்க. இவங்க உலகத்தில் இருக்க எல்லா மொபைல்லையும் ஆராய்ஞ்சு இருக்கிறதுல எந்த மொபைல் அதிக அளவு Radiation வெளியிடுதோ அந்த மொபைலோட லிஸ்ட்டை எப்பவும் கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்த டைம் வெளிவந்த லிஸ்ட்டை பற்றியும் ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத பற்றியும் அது மாதிரி குறைஞ்சபட்ச ரேடியேஷனை வெளியிடுற மொபைலோட லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் ரேடியேஷனா என்ன, அதனால மனுஷங்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பு இருக்குது அப்படின்ற ஒரு சில விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எவ்வளவு Radiation இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Radiation அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். sar value அப்படின்ற வார்த்தையை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், எல்லாரோட மொபைலோட பாக்ஸ்லையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு sar value இருந்தால் தான் இந்தியாக்குள்ள மொபைலை கொண்டு வந்து சேல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடும் இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க அவங்கவுங்க கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி கட்டுப்பாடை வச்சிருக்காங்க. இந்தியா, யூஎஸ் போல நாடுகளில் உங்களுக்கு one point six watt per K G அப்படின்ற அளவுக்கு sar value இருக்கலாம். What per KG அப்படின்றது அந்த ஷேர் வேல்யூவை குறிக்கிற ஒரு அளவாக இருக்கு. Radiation அப்படின்றது அந்த மொபைலில் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. ஒரு மொபைல் சார்ஜ் ஏறிட்டு இருக்கும் போது Radiation ஒரே ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி அந்த மொபைல் ரொம்ப லோ சார்ஜில் இருக்கும்போது Radiation ஒரே மாதிரி இருக்கும். அந்த மொபைலுக்கு கால் வர சமயத்தில் Radiation ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி அந்த மொபைலில் சிக்னல் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் Radiation வேற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு டைமுக்கு ஏற்ற மாதிரியும் Radiation மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் மொபைலுக்கு ஃபிக்ஸ் பண்ணுற sar value one point six அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொபைல்லேருந்து வெளியே வர அதிகபட்ச அளவு ஒன் பாயிண்ட் சிக்ஸை தாண்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஏன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனோட உடம்பு எந்த அளவு sar value இருந்தால் பாதிக்கப்படாது அப்படின்றத கால்குலேட் பண்ணி அந்த அந்த அளவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக இதை விட அதிகம் கூட ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆனால் இந்தியாவில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்ற சேஃபான அளவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி sar value இந்த அளவை தாண்டுற பட்சத்தில் இந்தியாக்குள்ள அந்த மொபைலை சேல் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இம்போர்ட் பண்ணால் கூட sar value அதிகமாக இருக்கிற மொபைலை இம்போர்ட் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிவந்திருக்க ஆய்வின் அடிப்படையில் ஜியோமியோட Mi A one அப்படின்ற மொபைல் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்ற அளவை விட அதிகமாக ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படி அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஓகே, நம்ம அந்த ஆய்வின் அடிப்படையில் வெளியே வந்த பதினாறு மொபைல்ஸ் என்னென்ன எந்த அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது அப்படின்றத பார்க்கலாம். அவங்க வெளியிட்டிருக்கிற லிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஜியோமியோட Mi A one. இது ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுறதா சொல்கிறாங்க. இதுதான் இருக்கிறதுலே அதிக அளவு ரேடியேஷனை வெளியிடுற மொபைல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வர்றது ஒன் ப்ளஸோட one plus five T mobile. இது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. அதே மாதிரி அதுக்கு கீழேயும் ஜியோமி தான் வராங்க. Mi Max three அப்படின்ற மொபைலோட One point five eight watt per K G அப்படின்ற அளவுக்கு. எல்லாமே ரொம்பவே அதிகமான அளவு. ஏன்னா இந்தியாவில் கொடுத்துருக்கிற அளவை விட Mi ஏ ஒன் தாண்டிட்டாங்க. ஆனால் Mi Max three பார்த்தீங்க அப்படின்னா அளவை ரீச் பண்ண போகிறாங்க. அது மாதிரி அடுத்து வர்றது ஒன் ப்ளஸோட ஒன் ப்ளஸ் சிக்ஸ்டி அந்த மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் டபுள் ஃபைவ் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஒன் ப்ளஸோட எல்லா மொபைலுமே லிஸ்ட் ஆயிடுச்சு. சிக்ஸ்டி வந்தால் தான் அது இந்த மொ இந்த லிஸ்ட்டில் ஆட் ஆகுதா அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வரவும் செஞ்சுட்டு ஆட் ஆகவும் செஞ்சாச்சு. அப்புறம் ஹெச்டிசி ஹெச்டிசியோட you twelve life அப்படின்ற மொபைல் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் எயிட் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி எம்ஐயோட Mi Max three அப்படின்ற mobile one point four five அப்படின்ற அளவுக்கு இருக்குது. இந்த மொபைல் தான் சிக்கிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுளோட Google Pixel three X L one point three nine அப்படின்ற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒன் ப்ளஸோட ஒன் ப்ளஸ் ஃபைவ் மொபைலும் வந்திருக்குது. One plus five one point three nine அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐஃபோனையும் விட்டு வைக்கல. ஐஃபோனோட iPhone seven mobile one point three eight watt per K G அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி சோனியோட Sony Xperia X Z one அப்படின்ற mobile one point three six அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. அது மாதிரி ஹெச்டிசி டிசைரோட Desire twelve, Desire twelve plus அப்படின்ற ரெண்டு மொபைலும் ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோர் அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. கூகுளோட பிக்சல் த்ரீயும் லிஸ்ட் ஆயிருக்கு, ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. அதே மாதிரி ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் சிக்ஸும் மிஸ் ஆகலை, அதுவும் வந்திருக்குது, ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. ஐஃபோனோட iPhone eight one point two two அப்படின்ற அளவுக்கும், ரெட்மியோட Redmi Note five, Note five Pro கிடையாது, Note five one point two nine அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. ஜெட்டியோட ஆக்சன் செவன் மினி அப்படின்ற mobile one point two nine அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கம்பெனியான Xiaomi அப்புறம் OnePlus ரொம்பவே அதிக மொபைல் இதில் ஆட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி வெளிவந்த லிஸ்டோடையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இப்போவே நமக்கு அதிகபட்சமாக Radiation வெளியிடுற மொபைலில் எம்ஐயோட மொபைல்ஸும் அப்புறம் ஒன் ப்ளஸோட மொபைல் ஒரு மொபைல் மிஸ் ஆகாமல் த்ரீ த்ரீ டி தவிர மற்ற எல்லா மொபைலுமே இதில் லிஸ்ட் ஆயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது கூடவே இதுக்கு முன்னாடி வெளியிட்ட லிஸ்ட்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஆகஸ்ட்லையும் இதே போல் ஒரு லிஸ்ட்டை இதே கம்பெனிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் இதுலேயும் Mi ஏ ஒன் தான் அதிகபட்ச இடத்தோட ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது, ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படின்ற இடத்தோட. அதே மாதிரி ஒன் ப்ளஸோட ஒன் ப்ளஸ் ஃபைவ் டி தான் செகண்ட் இடத்துலையும் இருக்குது. ஆனால் இதில் Mi Max three, OnePlus six T போல மொபைல்ஸ் பிடிச்சிட்டு இருந்த இடத்த Huawei பிடிச்சிருக்காங்க. தொடர்ந்து அஞ்சு இடத்த Huawei தான் பிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஆறு மாசத்துல என்ன வித்தியாசம் வந்தது அப்படின்றது எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. எல்லா மொபைலும் அதே மொபைலாக தான் இருக்குது, யாரும் வாங்கிட்டு மாற்றி கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் Huaweiயோட Mate nine, Huawei P nine plus, Huawei G X eight, Huawei P nine, Huawei Nova plus போல மொபைல்ஸ் எல்லாத்தையுமே இந்த லிஸ்ட்லேருந்து நீக்கியிருக்காங்க.
அது எல்லாமே இதில் அதிகபட்சமாக ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியேற்றிட்டு இருந்தது. அப்படி பார்த்தா Mi ஏ ஒன்னும் வந்திருக்கிறப்போ Huawei மட்டும் ஏன் வரல அப்படின்றது ஒரு கேள்வியாக வருது. எனக்கு இது எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்றதே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. அது போக மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மொபைலும் Huaweiயோட மொபைல் மிஸ் ஆனது தவிர மற்ற எல்லா மொபைல்ஸும் இதில் ஆட் ஆயிருக்கு. எக்ஸ்ட்ரா நிறைய புது புது மொபைல்ஸ் வந்திருக்கு. Huawei மட்டும்தான் இதுலேருந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இருந்தாலும் நம்ம சேஃப்டியை நாம தான் பார்த்துக்கணும். அதனால Radiation அதிகமாக வெளியிடுற மொபைலை தவிர்க்கிறத விட ஒன் பிளஸ்லாம் ரொம்ப நல்ல மொபைல் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப அருகில் வைக்கிறதுலேருந்து கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் தள்ளி வைங்க. அதிக நேரம் உங்க கூட வச்சிருக்கிறத விட சாதாரணமாக நீங்கள் சும்மா இருக்கிற நேரத்துலாம் மொபைலை உங்களை விட்டு தள்ளி வைக்கிறது நல்லது. ரொம்ப அதிக ரேடியேஷனை வெளியிடுற மொபைலை பார்த்தாச்சு. குறைஞ்ச Radiation என்னென்ன மொபைல் வெளியிடுது அப்படின்றத தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்காகவும் அவங்க சைட்லேருந்து ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. குறைஞ்ச Radiation வெளியிடுற மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன டைமுக்கும் இந்த டைமுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை. போன டைமும் சாம்சங் நோட் எயிட் தான் உங்களுக்கு குறைஞ்ச அளவுக்கு Radiation வெளியிடுற மொபைல் லிஸ்ட்டில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் செவன் அப்படின்ற ரொம்ப குறைஞ்ச அளவில் ரேடியேஷனை வெளியிடுது. அதிகபட்சமாக சாம்சங்கோட மொபைல்ஸ் தான் இதில் லிஸ்ட்டாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. Samsung Galaxy Note eight, Samsung Galaxy A eight, Samsung S eight plus, Samsung S seven Edge, Samsung S nine plus, Samsung J six plus, Samsung Galaxy J four plus, Samsung S eight போல் நிறைய சாம்சங் மொபைல் வெளியாக இருக்குது. ஓகே, சாம்சங்லேயும் நல்ல மொபைல் கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் Radiation இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப பக்காவாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத இதை இதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியுது. அது போக இருக்கிற மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்ஜியோட L G G seven zero point two four அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. அது மாதிரி எல்ஜியோட Q six அப்படின்ற மொபைலும் Q six plus அப்படின்ற மொபைலும் ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் அப்படின்ற அளவுக்கு ரேடியேஷனை வெளியிடுது. மோட்டோரோலாவும் இதில் லிஸ்ட் ஆயிருக்காங்க. மோட்டோ ஜி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்ற mobile zero point three zero அளவுக்கும், Motorola Moto Z mobile zero point three zero அப்படின்ற அளவுக்கும் ரேடியேஷனை வெளியிடுது. இதுதான் அதிகபட்ச ரேடியேஷனை வெளியிடுற அப்புறம் குறைஞ்சபட்ச ரேடியேஷனை வெளியிடுற ஒரு சில மொபைலோட லிஸ்ட். நிறைய நண்பர்களுக்கு நம்ம கையில் இருக்கிற மொபைல் Radiation அதிகமாக வெளியிடுதா அப்படின்ற டவுட் இருக்கும். இதில் லிஸ்ட் ஆகாத மொபைல்ஸ் எல்லாமே ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதிகபட்சமாக Radiation வெளியிடுற மொபைலோட லிஸ்ட்லேயே அதிகபட்சமாக ஒன் பாயிண்ட் டூ நைன் அப்படின்ற அளவுக்கு Radiation வர மொபைல் லிஸ்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கிற மொபைல் இதுக்கும் கீழே இருக்கிற மொபைலாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்தியாவோட வேல்யூ ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இதை விட அதிகமாக கூட மனுஷங்களோட உடம்பு தாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா சேஃபாக தான் இருக்கும். இதை எல்லாத்தையும் வச்சு கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வெளியே வந்த மொபைல்ஸ் வேறு மாதிரி இருக்குது, செகண்ட் வரும்போது அந்த லிஸ்ட்டில் வேறு மாதிரி இருக்குது. அந்த நாலு மாசத்துல பெருசாக எந்த மொபைலையும் வித்தியாசம் ஆயிர போகிறது இல்லை. ஆனால் யோசிச்சு பாருங்க, Mi ஏ ஒன்ல அந்த ரேடியேஷனை கொடுத்துருக்காங்க, அதுதான் அதிக Radiation வெளியிடுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் Huaweiயோட மொபைல்ஸ் Radiation கம்மியாக வெளியிடுது அப்படின்னு கூட கொடுக்காம அந்த மொபைல்லேருந்தே தூக்கியிருக்காங்க. அதனால இந்த மொபைல்லாம் எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த மொபைல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓல்டு மாடல்ஸ், கண்டிப்பாக இந்த மொபைல்லாம் எடுக்காதீங்க. ஆனால் இதில் நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்மி, Huawei, Onplus போல நல்ல மொபைல்ஸ், பெரிய பெரிய மொபைல்ஸ் அதிக அளவு ரேடியேஷனை வெளியேற்றிட்டு இருக்கு அப்படின்றத நோட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சயின்டிஃபிக்காக இது வரைக்கும் எதுவும் ப்ரூவ் பண்ணப்படலை. ப்ரூவ் பண்ணப்படலை அப்படின்னாலும் சேஃபாக இருக்க வேண்டியது நம்ம கடமை. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அது வர விதம், அது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃப் ஸ்டைல், பொல்யூஷன்ஸ் போல எல்லா விஷயங்களாலும் நாம பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். அதனால நாம சேஃபாக நாம தான் தீர்மானிக்கணும். ஒரு எலிக்கு பாதிக்கப்படுது அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்றாங்க, அதிகபட்ச ரேடியேஷன்ல எலி பாதிக்கப்படுதுன்னு. ஆனால் மற்றவங்களோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலி ரொம்பவே சின்னது, அதனோட மூளை சைஸும் ரொம்ப சின்னது, அதனால ரொம்ப ஈஸியாக பாதிக்கப்படும். மனுஷனோட உருவம் தோற்றம் ரெண்டுமே ரொம்ப பெரிய சைஸ்ல இருக்கிறதுனால பாதிக்கப்படவே மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாம இதை ரொம்ப அசால்ட்டா எடுத்துட்டு விட்டுற முடியாது. ஏன்னா ஒரு நோய் வருது அப்படின்னா கஷ்டப்படுற போறது நாம தான், எல்லா விஷயங்களையும் ப்ரிவென்ட் பண்ண போறது நாம தான். அதனால நாம தான் நம்மளை நாமே ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ அதிகமாக இருக்கிற மொபைல் முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கோங்க. உங்க மொபைலில் sar value எவ்வளோ அப்படின்னு நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா star hash zero seven hash அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்க மொபைல் எந்த அளவுக்கு sar value இருக்கு அப்படின்றத காமிப்பாங்க. குறிப்பா Mi யூஸ் பண்றவங்க, OnePlus six T போல பெரிய மொபைல்ஸ் யூஸ் பண்றவங்க எந்த அளவுக்கு Radiation இருக்கு அப்படின்றத செக் பண்ணி பார்த்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இவ்வளவுதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னாலும் என்ன பிடிக்கல, ஏன் பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா Subscribe பண்ண மறந்துடாதீங்க.